அவர் வந்து உங்கள் உடம்பு நல்லா இருக்குன்னா பயிற்சி பண்ணுங்கள், மனசு நல்லா இருக்குன்னா தியானம் பண்ணுங்கள், விருப்பு வெறுப்பு இல்லாமல் இருங்க, வெறுப்பை வளர்த்திக்காதீங்க. நாங்களும் ரொம்ப உன்னிப்பாக கவனிப்போம். அவருடைய பேச்சில் எங்கேயுமே ஒரு ஒரு இனங்கண்டு பேசுனது கிடையாது. அது ஒரு பெரிய எங்களுக்கு பிடிச்ச விஷயம். ஒரு பெரிய மகான் எந்த நிலையிலையும் வந்து ச எல்லா மக்களையும் சமமாக பார்க்குறது, எல்லாரும் ஒன்றுன்னு பார்க்குறது, எல்லா நாட்டுக்காரும் ஒன்றுன்னு பார்க்குறங்கிறது அவங்க வந்து கொள்கையில் இருந்தாலும் கூட சொல்லுல வராது. சாமிக்கு வந்து எல்லாரும் நினைக்கிறது ஆசை, ஒரே ஆசை அவருக்கு வந்து உலக ஓருலக ஆட்சி வேணும், உலக மக்களெல்லாம் சந்தோஷமாக இருக்கும். இது பேராசை தானே. எனக்கு நடந்த ஒரு நிகழ்ச்சி எப்படிங்கன்னா, நாங்கள்லாம் பேசிகிட்டு ஒரு மூணு பேர் பேசிகிட்டு இருந்தோம். இந்த கோவத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது இப்போ என்ன, சாமி முந்தைய மாதிரியெல்லாம் கோபம் வரல சாமி, ஓரளவுக்கு கோவத்தை குறைச்சிட்டோங்க என்ன. சாமி என்ன சொன்ன, என்ன பத்தடி கிணத்து ஒம்பது அடி தாண்டின மாதிரியான்னு கேட்டார். கேட்டுட்டு அவரும் சிரித்தார், நாங்களும் சிரிச்சிட்டோம். ஒம்பது அடி தானே என்ன ஆவீங்க? அப்போ கோவத்தை விட்டுட்டேன்னு சொல்லுங்கள், கோவத்தை குறைச்சிட்டேன்னு சொல்லாதீங்கன்னு சொல்லி சொன்னார். அந்த மாதிரி அப்பப்போ ஏதாவது ஒன்று சொல்லுவார். எப்போ நாங்கள் சாமி சந்திக்கிறனோ அப்போல்லாம் ஏதாவது ஒரு விளக்கம் எங்களுக்கு கிடைக்கும். நானாக போய் கேட்குறதில்ல, கூட இருக்கும் கேட்க ஏதோ ஒரு வகையில் அந்த சப்ஜெக்ட் வந்துடும், ஏதோ ஒரு வகையில் அந்த ஒரு விளக்கம் வந்துடும். தத்துவம் மாதிரி பேசுவாங்க. நான் ஒரு பத்து தடவை சந்தித்து ஒரு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்காந்து கேட்குற மாதிரியெல்லாம் பிரச்சனை இருக்குது. அவர் மீட்டிங்கில் பேசுகிறது என்ன பண்ணுவோம், ஐநூறு பேருக்கு பேசுகிறாரோ, ஒரு நபர் கேட்டாலும் அதே கருத்து அதே மீட்டிங்கில் பேசுகிற மாதிரி பேசுவார். அது ஒரு பெரிய, அவர் யார் கேட்டவர் என்ன கேட்டவர்கள்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேட்ட கேள்விக்கு விளக்கம் வரும், அவர் தத்துவம் வரும், கூட குழுக்கு இருக்குன்னு போனால் நம்ம உட்காந்து எல்லாம் கேட்டுட்டு பிரபஞ்சம் அவங்க கூடவே இருக்கிறனால எதையும் தடங்கள்லாம் பேசுவோம். அதுக்கு என்ன காரணம், நாங்கள் பயிற்சியில் கேட்கும்போது எல்லாம் நிறைய கேள்வி கேட்போம். அப்படி கேள்வி கேட்கும்போது என்ன சொல்லுவாருன்னா, பதில் சொல்ல முடியாத கேள்வி வந்து எனக்கு தெரியல, தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு காட்டுவார். அது தெரியலே சொல்லுவார். அவருக்கு மேக்ஸிமம் கேள்வி கேட்கும்போது அதுக்கு தகுந்த பதில் எல்லாத்துக்கும் வந்துடும். இப்போ பயிற்சியில் ஒரு நூறு பேர் கலந்துருக்கிறாங்கன்னா யார் யார் இப்போ நாலு பேர் கேள்வி கேட்பாங்க, இந்த நூறு பேர் மனசுக்கு உண்டான விட வந்துடும் அவர் பயிற்சியில். அதான் பெரிய ஒரு வாழ்வியல். இவ்வளவு எளிய முறையில் வாழ்க்கை தத்துவத்தை இப்போ நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்சிடல. நிறைய நாங்கள் அமைப்போடு பழகுறோம், செய்கிறோம், இது பண்ணுறோம். இந்த மாதிரி எளிய ப பேரே எளிய உடற்பயிற்சி, எளிய தியான பயிற்சின்னு தான் சொல்கிறாங்க ஒழிய வாழ்க்கை தத்துவத்துக்கு இதை விட ஒரு சிறந்த ஒரு வழிமுறை இல்லை. எல்லா இடத்துலையும் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆன்மீக பயிற்சிக்கு போனால் தன்னை வந்து தகுதியாக்கி சொல்கிறது என்னென்னா, குடும்பத்தை விட்டு வெளியே வர்றது, தீட்சை வாங்கிக்கிறது, சன்னியாசம் வாங்கிக்கிறதும்பாங்க. அவங்களுக்கு தான் ஆசிரியராக வைப்பாங்க. நம்ம இதில் சாமி என்னென்னா, யார் குடும்பத்தோடு இருந்து நல்லா இப்போ இருக்கிறாங்களோ அவங்க ஆசிரியராக தான் விரும்புகிறாங்க. நீங்கள் வாழ்ந்து காமிச்சு வாழுங்கம்பார். இது ஒரு பெரிய மற்றவங்களுக்கு அவங்க மாற்றம். வாழ்க்கைக்கே எல்லாமே ஒழிய சன்னியாசம் போய் என்ன பண்ண போகிறீங்க? என்ன பண்ணாலும் வாழ்கிறதுக்கு தானே. நாமளும் வாழணும், மற்றனையும் வாழ வைக்கணும். நம்மளுக்கு தெரிஞ்ச அறிவை மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொடுத்து நல்லா பண்ணணும்பாங்க. அது பெரிய எல்லா மகான்கள்ட்ட இல்லாத ஒரு தனித்தன்மை அந்த மகான். கடவுள் மறுப்பாளருக்கு சாமி கொடு பிடிக்கும். கடவுளை விரும்புகிறவங்களுக்கும் சாமியோட பிடிக்கும். ஆன்மீகவாதிக்கும் பிடிக்கும், ஆன்மீகத்தை தாண்டி இருக்கவங்களுக்கும் பிடிக்கும். அந்த மாதிரி அவருடைய சொல், செயல், அவருடைய திட்டங்கள் எல்லாமே இருக்குது. சாமிகிட்ட பிடிச்ச விஷயம் என்னென்னா, வள்ளுவர் வந்து உலக மொழியை, வள்ளுவர் வந்து உலக மொழியை எடுத்தாங்க. மொழிங்கிறத விட தத்துவத்தை எடுத்துட்டாங்க. வள்ளுவர் தத்துவத்தை பொது மொழியை, பொது முறையை எடுத்துட்டாங்க. சாமிஜி எந்த இடத்துலையும் தனி நபரை பற்றி பேச மாட்டார், தனி மதத்தை பற்றி பேச மாட்டார். உலகம் உலகம்னு தான் பேசுவார். சாமிக்கு வந்து பெரியவங்க, சின்னவங்க, ஏழை, பணக்காரன், படித்தவன், படிக்காதவன், இந்த நாட்டுக்காரன், அந்த நாட்டுக்காரன், நம்ம நாட்டுக்காரன்னெல்லாம் அவருக்கு அந்த எண்ணமே கிடையாது. நாங்களும் ரொம்ப உன்னிப்பாக கவனிப்போம். அவருடைய பேச்சில் எங்கேயுமே ஒரு ஒரு இனங்கண்டு பேசுனது கிடையாது. அது ஒரு பெரிய எங்களுக்கு பிடிச்ச விஷயம். ஒரு பெரிய மகான் எந்த நிலையிலையும் வந்து ச எல்லா மக்களையும் சமமாக பார்க்குறது, எல்லாரும் ஒன்று பார்க்குறது, எல்லா நாட்டுக்காரரும் ஒன்று ஒன்று பார்க்குறங்கிறது அவங்க வந்து கொள்கையில் இருந்தாலும் கூட சொல்லில் வராது. ஆனால் இவர் என்ன சொல் செயலெல்லாம் ஒரே மாதிரி. எந்த இடத்துலையும் இந்த மதத்துக்காரன் அந்த மதத்துக்காரன் பிரித்து பேசுனது கிடையாது, இந்த நாட்டுக்காரன் அந்த நாட்டுக்காரன் பிரித்து பேசுனது கிடையாது. உலக மக்கள்லாம் ஒரே நிலையில் பேசும். ஃபாரினர்ஸு இவர் பாரி ஃபாரின் போயிருக்கார் நிறைய தடவை, பதினாலு தடவை பதினெட்டு தடவை ஃபாரின் டூர் போயிருக்காருங்க. அங்கே போய் நிறைய பயிற்சி நடத்தியிருக்கார். அந்தந்த நாட்டில் அமெரிக்கா, ஜப்பான், ஜெர்மன் எல்லா நாட்டிலையும் பயிற்சி நடத்தியிருக்கார். சாமி போகும்போது பெரிய வரவேற்பு. அவருடைய வாழ்க்கை சரித்திரத்தை இப்போ படித்தோம்னா அது தெரியும். வாழ்க்கை விளக்கம்னு என்ன எழுதியிருக்கார். அந்த புக்கில் பார்த்தா அவர் எத்தனை நாடு பயணம் போனார், எந்தெந்த நாட்டில் பயணம் பண்ணார், எங்கெங்கே தங்கினார், யார் வீட்டில் தங்கினாரெல்லாம் போட்டிருப்போம். எங்களுக்கு அறிவுத்திருக்கோயில் போடும்போது அவர் ஒவ்வொரு டூரும் போயிட்டு வரும்போது ஒவ்வொரு பணம் கொடுத்து எங்களுக்கு அறிவித்தார். அறிவுத்திருக்கோயில் கேட்டு எங்ககிட்ட பணம் இல்லை. சாமிகிட்ட கேட்டால் திட்டம் இவ்வளோ பெருசாக இருக்குங்கன்னா அவங்க என்ன சொன்னால், நம்ம நினைக்கத்தான் முடியும், செயல் வருது தானாக வரும்பாங்க. அந்த மாதிரி அவர் வந்து திட்டத்தை வச்சுட்டு நம்ம ஒரு பிளான் பண்ணிவிட்டு திட்டம் தானாக வந்து திட்டம் போட்டோம்னா அது பணம் இறக்க தானாக வந்துரும்பாங்க. அதே மாதிரி எங்களுக்கு வந்தது, ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் வந்துட்டு. சாமிகிட்ட பிடிச்சதுன்னா நிறைய விஷயம் பிடிச்சதுன்னு சொல்லலாம். அவருடைய எளிமை, அவருடைய இனிமை, அவருடைய அன்பு, விருப்பு வெறுப்பு இல்லாத பார்வை. ஒரு பெரிய ஒரு தொழிலதிபர் வந்து உட்கார்ந்துருந்தாலும் ஒரே மாதிரி தான் பார்க்குறாரு. சாதாரண ஒரு கூலிக்காரன் வந்து உட்கார்ந்தாலும் ஒரே மாதிரி தான். இந்த பார்வையில் ஒரு சாதாரண எந்த மகான்கிட்ட பார்க்க முடியாது. எந்த மகான்கிட்ட பார்க்க முடியாத ஒரு இது. எல்லாத்தையும் சமமாக பார்க்குற ஒரு பார்வை இருக்குது பாருங்கள். அது வந்து அவருக்கே அவர் உரித்தான பார்வை. சாமிக்கு அவர் டிமாண்டில் இறைவன்கிட்ட தான் வைப்பார். அவர் என்ன நினைக்கிறார் அதெல்லாம் நடக்கும். அவர் அவர் வாழ்நாளில் நான் ஓங்கார மண்டபம் கட்டணும்னு சொன்னார். இந்த பொருளாதாரத்துலேயும் கல்வி அறிவிலையும் சிறந்த இடத்துல வேணும்னாரு. அதை கோயம்புத்தூர் மாவட்டம்னார். கோயம்புத்தூர் மாவட்டம் அவர் நினச்சபடி அமைஞ்சிருச்சு. இந்த இடம் சச்சிதானந்த சாமிகளுக்காக வாங்கி வச்ச இடம் மகாலிங்க ஒன்று. அவர் இந்த இடத்த நம்மளுக்கு தானம் கொடுத்தார். அவர் கொடுக்கங்காட்டி இங்கே அறிவித்திருக்கோம், மற்ற இடங்கள்ல நாங்கள் வாங்கிட்டோம். அதுக்கு இங்கே ஒரு அறிவித்திருக்கோயிலுக்கு ஆகிறதுக்கு அருட்செல்வர் மகாலிங்கம் ஒரு காரணம், மெயின் காரணம். அதை வந்து சின்னிச்சாமியான சரியாக பயன்படுத்தி இதை ஏற்பாடு பண்ணார். இங்கே கட்டணங்க தான் வித்தியாசம் வந்திருக்கு, அவர் ஒரே மாதிரி தான் இருந்தார். அதே நான் எண்பத்தி மூணில் பயிற்சி எடுத்த போது ஆறு நாள் பயிற்சியில் அதுக்கு முந்தி நிறைய ஆன்மீக கூட்டம் கேட்டேன், நிறைய மடத்த மடாதிபதிகளை பார்த்துருக்கேன், போயிருக்கேன். இதில் ஆன்மீக தேடல் எனக்கு இயற்கையாகவே சிறு வயசுலேருந்து இருந்தது. இந்த ஆறு நாள் பயிற்சியில் அவருடைய தெளிவும் அவருடைய சொற்பொழிவும் அவருடைய நடுநிலைத்தன்மையும் அது என்னை ரொம்ப கவர்ந்தோடனே இனி இவர் தான் எனக்கு ஆன்மீக குருன்னு முடிவெடுத்து இன்றைக்கி வரைக்கும் நாங்கள் ஃபாலோ பண்ணோம். அவருடைய இப்போ இப்போ நான் எனக்கு எண்பது வயசு ஆச்சுங்க. ஆரோக்கியமாக இருக்குன்னா மகரிஷியோட பயிற்சி, மகருடைய பண்பாட்டை நாங்கள் பயன்படுத்துனதுனால எங்களுக்கு இந்த ஆரோக்கியம் இருக்குது. இதெல்லாம் அவர் கொடுத்த ப வரம்னு சொல்லலாம். அவர் வந்து உங்கள் உடம்பு நல்லா இருக்குன்னா பயிற்சி பண்ணுங்கள், மனசு நல்லா இருக்குன்னா தியானம் பண்ணுங்கள், விருப்பு வெறுப்பு இல்லாமல் இருங்க, வெறுப்பை வளர்த்திக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதனால் நான் அந்த அதையெல்லாம் நம்ம படைப்பிடிக்கும்போது அவரளவுக்கு நம்ம கடைப்பிடிக்கிறாங்க கூட அந்த பண்பு கொஞ்சம் கொஞ்சம் நான் கடைப்பிடிக்கிறதுனால நம்மளுக்கு அது கொஞ்சம் பெரிய பலனாக இருக்கு. அவருக்கு பேராசைங்க எப்படின்னா, ஓருலக ஆட்சி வேணும், உலக மக்கள்லாம் சமாதானமாக இருக்கணும். இதை விட பேராசை என்ன வேணும்? சாமிக்கு வந்து எல்லாரும் நினைக்கிறது ஆசை, ஒரே ஆசை அவருக்கு வந்து உலக ஓருலக ஆட்சி வேணும், உலக மக்களெல்லாம் சந்தோஷமாக இருக்கும். இது பேராசை தானே. சாமியோட ஆசை வந்து மிகப்பெரிய ஆசை. அது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அது நடக்கும்னு அவருடைய கருத்து எழுதியிருக்கார். உலக சமாதான புக்கில் ஒரு நூறு நூற்றம்பது ஆண்டுக்குள்ளே வந்து இந்த உலக ஆட்சி வரும், உலக சமாதானம் வரும்ன்ட்டு எழுதியிருக்கார். அவர் சொன்னது படிப்படியாக நடந்துகிட்ருக்கு. ஒரு ஐம்பது ஆண்டுகளை விரிவாக தெரிஞ்சுக்குவாங்க மக்கள். நூறு ஆண்டுக்குள்ளே இது ஓரளவுக்கு வரும், நூற்றம்பது ஆண்டுக்குள்ளே இந்த ஓர் உலக ஆட்சி வந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அந்த எண்ணம் பிரதிபலிச்சிருக்கு. அவருக்கு தனிப்பட்ட முறையில் அவருக்கு எந்த ஆசையும் இல்லை, யார் பேரிலும் விருப்ப வெறுப்பும் கிடையாது. இல்லை, அவர் பூரா புக்கிலேயே எழுதிட்டாருங்க. நான் அப்படி சொல்கிற ஆசைன்னு சொல்லி சொல்கிறது நான் சொல்கிறேன். உலக மக்கள்லாம் சந்தோஷம் இருக்கிற வார்த்தை அவருக்கு தொடர்ந்து அது ஆள் மனதில் இருக்கிறதுனால அது அடிக்கொருக்கா வந்துகிட்டே இருக்கும்.